Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumithandshakthi channel. இன்னைக்கு வந்திருக்குது முனியப்பன் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பின்னாடி பாருங்க சிலை, தம்பி கிட்ட கொஞ்சம். இதுதான் முனியப்பன் சிலை. இது முனியப்பன், இது ராயப்பன், இது அம்மன். அம்மன்னா அம்மன், இது என்ன அம்மன் சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அது பக்கத்தில் பாருங்க, ஏழு கன்னி அம்மன் சிலை வச்சிருக்காங்க. அப்படியே 7 சிலை வரிசையாக வச்சிருக்காங்க. அது அப்படியே நம்ம லெஃப்ட் சைடில் போகலாம் வாங்க. லெஃப்ட் சைடில் பாருங்க, பெரிய சிலை பெருசாக ராயப்பன் சிலை தான். ராயப்பன் சிலை முனியப்பன் ரெண்டு பக்கமும் செஞ்சிருக்காங்க. ரெண்டு சிலை செஞ்சிருக்காங்க முனியப்பனுக்கு. நாகம் ஒரிஜினலாக இருக்குது பாருங்க, ரியலாக இருக்க மாதிரியே இருக்கும் நாகம். அந்த அளவுக்கு க்ளீனாக செஞ்சு வச்சிருக்காங்க. கமாண்டில் சொல்லுங்கள், இந்த சிலை பேர், இவர் பேர் நான் கமாண்டில் சொல்லுங்கள், பார்த்துட்டே இருப்பேன். உங்களுக்கு அப்படியே இதை வெளியே இருந்தால் பார்க்கலாம், உள்ளே போகக்கூடாது. அதனால் கருவறை காமிக்கலாம் வாங்க. முனியப்பன் உள்ளே இருக்காரு. வீடியோ பார்த்துட்டு அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நன்றி.
ஐயா, இந்த கோவில் ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
இப்போ புதுசாக ஆரம்பிச்சு ஒரு 2 வருஷம் ஆகுது.
அந்த இதுக்கு முன்னே இருந்த
அது இருந்து வந்து அது எத்தனையோ ஆண்டுகள், எனக்கே தெரியாது.
உங்களுக்கே தெரியாதுங்களா?
அது 100 ஆண்டுகளுக்கு மேலே 500 ஆண்டுகளுக்கு கூட இருக்கும், சொல்ல முடியாது.
அப்படிங்களா?
ஆற்றுல வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்து அந்த ஆணை உருவானது.
அந்த கல் சிலை ஆணை உருவானது அதுங்களா?
ஆமாம், கல்சிலை உருவானது. அது வந்து திரும்பி யாருக்குமே தெரியாது. ஒரே ஒரு ஆள் வந்து முனியபூசல்னு படிச்சுட்டு இருந்தார். இங்கெல்லாம் மரம் மட்டெல்லாம் நிறைய பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். அந்த மரம் இருக்கும்போது தான் கோயிலுன்னா அவர் ஒண்டி தான் வருவார்.
ஆ ஓகே. அப்படிங்களா?
ஆமாம், இது வந்து பட்டி மிடிப்பா தான்.
பட்டி பட்டி மினிப்பா.
பட்டி மிடிப்பா, பட்டி மிடிப்பா.
ம்.
ராயம்மா ராயதுரையா ஜடாமணி, ஜடாமணி ராயதுரை, புரியுங்களா?
ஜடாமுனி. ஆ புரியுது.
மிடியப்பா ராயம்மா ராயதுரையா சங்கிலி கருப்பையா ஆகாசத்துறையா.
ஆகாசத்துறை.
ஆமாம், இப்போ திருநாளிகாம இப்போ ஒரு 10 வருஷமாக இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
அங்காளேஸ்வரி.
வெளியில் அதிகமாக வந்து வேண்டுதலுக்கு வந்து அதிகமாக குதிரை சேலை ஏதாவது அதிகம் செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாம் முனியப்பனுக்கு
நிறையா இந்த குதிரையெல்லாம் வேண்டுதல் இது செஞ்சது தான்.
வேண்டுதல்னா இங்கே எது மாரி வேண்டுதலாம் வேண்டுவாங்க அதிகமாக?
ஆமாம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது ஜெயமாயிட்டா அவங்க கட்டிடுவாங்க.
அனைத்தும்.
அனைத்தும் சாமி வந்து வாக்கு கொடுத்துட்டா அப்படிதான்.
குழந்தை இல்லை, காட்டு பிரச்சனை, வீட்டு பிரச்சனை.
ஆமாம், வாங்க, இங்கே வாங்க.
வாங்க வாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது
ஆ ஆ
குழந்தை பாக்கியம் இல்லை ஐயா, எனக்கு குழந்தை பாக்கியம் இருந்தாக்கா நான் குதிரை கட்டி வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி.
என் புள்ள ஊமையாக இருக்குது, பேசல, அதை பேச வச்சீங்கன்னா நான் குதிரை கட்டி வைக்கிறேன்.
ஆ
என் வீட்டில் பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனை தீர்த்து வச்சுனா குதிரை கட்டி வைக்கிறேன்.
கண்ணு தெரியாதவங்களாம் வந்து பிரார்த்தனை போடுவாங்க.
அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை தான்.
அது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட் என்னமோ வந்து காமிக்கும். பார்த்தோன்னா அந்த ஆஸ்பத்திரி போனாங்கன்னா உடம்பு நல்லா ஆயிடும்.
அந்த மாதிரி பிரார்த்தனை தான்.
அந்த மாதிரி பிரார்த்தனைக்கு
ஆ குழந்தை வரம் இல்லைன்னு வாழ்க்கை கண் திருஷ்டி அதிகமாயிருச்சு,
எல்லாம் பிரார்த்தனை தான். ஆமாம், குழந்தை இல்லை.
ஆ
நாங்கள் கோயிலுக்கு வர முடியலன்னு எல்லாரும் வந்து அனைத்தும்
ஆமாம் ஆமாம், ஒன்றும் அவங்க என்ன குறைகளோ அந்த குறைகள் வருது.
அனைத்தும் இந்த சாமிக்கு வந்து எங்க நம்ம கண்ணு தெரியுதோ, எந்த ஊருன்னு தெரியுதோ அந்த ஊரெல்லாம் உரிமை இந்த சாமிக்கு.
ஆ
எல்லாம் மெட்ராஸ்லேருந்து பாண்டிச்சேரி வரைக்கும், இந்த பாண்டிச்சேரிக்கார வருங்க.
இங்கிருந்து மெட்ராஸ்லேருந்து கோயம்புத்தூர் தாண்டி வரும்.
இந்த குதிரை, அந்த பெரிய ஐயன் எல்லாம் பாண்டிச்சேரிக்காரன் தான் கட்டி வச்சது.
எங்க இருந்தாலும் வருவாங்க, பாண்டிச்சேரியிலும் வருவாங்க.
ஒரே ஆள் தான் பாண்டிச்சேரிக்காரன், ஒரே ஆள் தான் பாண்டிச்சேரிக்காரன்.
அப்படிங்களா?
அந்த பிள்ளையார் கோயில், அந்த பெரிய கோயில் இல்லை, பெரிய கோயில் ஒரே ஆள் தான் பாண்டிச்சேரி.
ஆ ஆமாம்
அவர் பேர் தான் இருக்கும் பாருங்க மேலே.
ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு சிலைக்கும் கீழே அது பேர் போடுங்க.
இல்லை இல்லை, அவர் அந்த அவர் இல்லை பிள்ளையார் இருக்குல்ல, அதை செலவு பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த கல், கருப்பு கல், கடப்பாக்கல், அது இருக்கும் பாரு அவர் பேர்லாம்.
ஆமாம். சரிங்க.
அப்படியே ஒரு ஒருத்தர் இதுக்கு வந்து
இந்த குதிரையெல்லாம் அவர் அந்த அந்த பிள்ளையாரும் அந்த பெரியாரும் அவர் ஒரே ஆள் தான் கட்டி வச்சார்.
அப்படிங்களா? இப்போ இங்கே முன்பக்கம் வந்து எல்லாமே செஞ்சுருக்காங்க சிலை பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
இன்னும் பின்பக்கம் கோயிலை சுற்றி
எல்லாம்
இப்போ அதே மாதிரி பிரார்த்தனை தான் இப்போ கட்டிட்டே இருக்காங்க.
செஞ்சுருக்காங்க.
அவங்க பிரார்த்தனை தான்.
ஆ
இப்போ கம்பவுண்டுன்னு போட்டிருக்காங்க கடைக்காரங்க.
இவ்வாறு சாப்பிட்றது எல்லாரும் சாப்பிட ஒரு 10 பேர் 20 பேர் 40 பேர் ஆக்கி
ஆ
யாருக்கும்
சாப்பிட்றதுக்கு புக்கத்துக்காரங்க.
ஆ புக்கல்துக்காரங்க, புக்கல்துக்காரங்களா?
இந்த அடி பீடம் பூரா புக்கத்துக்காரங்க தான்.
அவர் பேர்
பேர் தான் தெரியல. ஆனால் அந்த இதில் கல்லில் இருப்பார் அவங்க பூரா அவங்க பேர் தான், புக்கத்துக்காரங்க பேர் தான்.
அப்படிங்களா? புக்கல்துக்காரங்க வந்து எல்லாம் பிரார்த்தனையில் வந்து நான் நினைச்சது நடந்த உடனே அவங்க வந்து அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க.
ஆமாம்,
ஆமா, திருப்பி அவரே போய் கேட்பாரு.
அவங்க குடியிருக்காங்க. இப்போ புக்கத்துக்காரங்க வந்து மாமா, புக்கத்துக்காரங்க வந்து குடிதெய்வம்.
ஆ சரிங்க.
ஆமா, இன்னும் ஒரு
அவங்க எல்லாரும் குடிதெய்வம். குடிதெய்வத்துக்காரங்க தான் அடிப்பீடத்துலேருந்து உயர கோவிலை வரையும் அவங்க புக்கத்துக்காரங்க ஒரே ஊருக்காரங்க தான்.
இதுக்கு 8 லட்ச ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா அப்புறம் 3 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ அடிக்கணக்கால் போடுறாங்க.
இப்போ அந்த அந்த சமைச்சு சாப்பிட்ற மாதிரி புக்கத்துக்காரங்க தான் அவங்க அவங்க.
ஆமாம். ஐயா, இங்கே ஒரு கோபுரம் கட்டியிருக்கீங்களா?
ஆமாம்.
கோபுரம் கட்டி சிலை சாமி வச்சுருக்கீங்க.
ஆ,
பின்பக்கம் வந்து விஷ்ணு இருக்காரு, அந்தாண்ட பிரம்மன் இருக்காரு, இந்தாண்ட வந்து இருக்காரு.
இது ஐநார், அந்த ஐநார்
உள்பக்கம்
ஐயனார் இது வசந்த காட்சி,
ஐநார்
அதை வசந்த கார்த்திகை
வசந்த காட்சி தனியாக எம்எல்ஏ
எம்எல்ஏ
எம்எல்ஏ அவர் செஞ்சாரா?
அவர் செஞ்சது. அவர் இதுவும் மணிவார் 105 கிலோ மணி, பெரிய மணி.
ஆ ஆமாம், தெரியும் மணி.
அவர் வசந்த காட்சி தான்.
அவர் பண்ணாரா அது?
மணியும் இந்த கோபுரமும் இல்லை, ஐயனார்
அதுக்கப்புறம் உள்ள வந்து முனியப்ப சாமி அவரு ஐயனாரா?
இங்க இருக்காரு முனிப்பா.
ஐயனார்
இல்லை இல்லை, உள்ள இருக்கிறது ஐயனார்.
ஐயனார் இல்லை, ஐயனார் தான்.
ஐயப்பன் போல தோற்றம் இருக்குது ஐயனார்.
ஐயப்பன் ஐயனார் ஒண்ணுதான்.
ஆ ரெண்டும் ஒன்று தான்,
அப்படியே தம்பின்றத பேரன்னு சொன்னா பிள்ளைங்க ஒண்ணுதான்.
இல்லை, ஐயனார் தான்.
எல்லாம் ஒன்று தான்.
ஐயனார் அவர் வசந்த காட்சி அவர் தலைமையில் தனியாக அதை கட்டிட்டாரு. மணி ஒரு 105 கிலோ தனியாக வச்சு அது பெரிய பைப் போட்டு அது அன்னைக்கு
மக்கள் வந்து 5000 10,000 நிறைய கொடுத்தாங்க, லட்சம் கொடுத்தாங்க.
அப்படிங்களா? ம். ஏன்னா அந்த கோவிலுக்கு நான் என்ட்ரன்ஸ் நான் இப்போ தான் வரேன். நான் ஃபஸ்ட் நான் வந்து இப்படி திரும்புறதுக்குள்ள சில இதில் மொத்தமாக ஆல் ரவுண்டு எல்லாம் வெள்ளை குதிரை தான் தெரியுது.
என்ன ஆமாங்க
ஆமாம்
வெள்ளை குதிரை தான் தெரியுது.
ஐயா.
ஆமாம்.
அப்போல்லாம் இப்போதான் வேலைக்கு எப்படி போகிறாருன்னு தெரியாது.
ஆமாம்.
அப்போல்லாம் வந்து தீவட்டியை பிடிச்சிக்கிட்டு இந்த முனிப்பா வெள்ளை குதிரை மேலே ஏறிக்கிட்டு
ஆ
அவர் கற்பனார் முன்ன போவார்.
ஊருக்கு ஊர். இப்போ நம்மளுக்கு சொந்த பந்தம் போகிற மாதிரி மினிப்பா, இங்கே மினிப்பா அகத்து இருக்காரு, அங்கே புள்ள மினிப்பா, அங்கே மருவூரில் வந்து பெரியாயி, அவங்களுக்கு எல்லாம் அவங்க சொந்த பந்தம் வரது எல்லாம் போவாங்களாம்.
ஆமாம். ஆ
இந்த மாதிரி பெரியவங்க சொல்லுவாங்க.
ஒரு இதில் கரெக்டாக நாக்கு கும்பிடுவாங்க.
இதுதான்.
இது வந்து வீரியப்ப சாமி. அதாவது வீரியப்ப சாமினா நம்ம சிவன் அவதாரம்.
ஆ
சிவன் அவதாரம்.
வெள்ளை குதிரை, வெள்ளை குதிரை தான் வருவார் அந்த அவதாரத்தில்.
எதிரும் வெள்ளை போவார். சிவனில் உருவானவங்க தான் அவங்க பூராமே.
ஆமாம், சிவனில் உருவாக தான்.
மணிப்பான்ற உருவாகிறவங்க பூரா சிவனில்
ஆமாம் ஆமாம்,
வெள்ளை குதிரை
உருவானவங்க.
சிவனில் உருவாக தான்.
மேலே தான், வெள்ளை குதிரை மேலே தான். எங்கே போனாலும், வேட்டைக்கு போனாலும், அவங்களுக்கு நல்லது சொல்ல போனாலும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் சொந்த பந்து போனாலும் காய்ச்சல கிளம்பிடுவாங்க வேட்டைக்கு.
ஆமாம். ம். அப்படிங்களா? உள்ள அப்போ
இங்கே யாரும் வந்து என்னோட கோயிலில் யாரும் உரிமை எடுத்து பேச முடியாது.
ஆ பட்டி மினிப்பா.
பட்டி மினிப்பா ஆமாம் அப்படின்னு சொன்னாதான் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓ, அனைவருக்கும் பட்டி மினிப்பா. ஆ
எனக்கு 64 வயசு, 67 வயசு ஆகுது.
ஆ
என்னோட வயசுலேருந்தே பட்டி மினிப்பா தான். இப்பெல்லாம் மையம் இருக்குது.
ஆமாம்.
அப்பெல்லாம் காட்டுலையும் மோட்லையும் எல்லாம் மாங்காய் தேங்காய் தூக்கி வந்துருவாங்க.
ரோடு இல்லை, காட்டு மேலே வைய
அங்கே இங்கே நான் அப்படியே காட்டுக்கு நடந்து நடப்பாதை மாதிரி நடந்து வந்துருக்காங்க.
ஆ
நடப்பாது. இப்போ தான் ரோடு. முதல்ல இப்படி காட்டு மேலே நேராக ஊர்லேருந்து நேராக வயக்காட்டு மேலே வந்தால் பொங்க வைக்கிறதோ போகிறதோ வரதோ.
ஆ
இப்போ தான் ரோடு ரோட்டியாக வருவாங்க. வண்டி தான் எல்லாம், எது எடுத்தாலும் எல்லாம் வண்டி தானே.
ஆ
ஆ சரி,
அப்போல்லாம் தலையில் தூக்கிட்டு வருவாங்க அப்படி நேராக காட்டு மேலே.
அப்படிங்களா?
நம்ம வந்து பார்த்து பேசிட்டு இருப்போம்.
சரிங்க. ஆ
எல்லாருக்கும் சும்மா வந்து அதில் உட்காந்துருப்போம்.
அப்படிங்களா? சரி சரி. ஏன்னா நம்மளுக்கு முன்பகுதி சரியாக எல்லாருக்கும் தெரியல. இதெல்லாம் டெவலப் பண்ணது இன்றைக்கி தான் தெரியும் எனக்கு.
ஆமாம், இது புதுசாக இப்போ கட்டிச்சு.
புதுசாக இது கட்டி எத்தனை வருஷம் ஆகும்?
இது இப்போ என்ன ஒரு 3 வருஷம், 2 வருஷம் இப்போ மூணாவது தண்ணி ஊற்றாச்சுன்னா அப்போ 2 வருஷம் தான் ஆகும்.
ஆமாம், 2 வருஷம் தானே. ஆ மூணாவது தண்ணி ஊற்றாச்சு. 2 வருஷம் ஒரு 2 மாதம் 1 மாதம் ஆகும்.
ஆமாம்,
இந்த வருஷத்துக்கு எந்த மாதத்துல வந்து திருவிழா நடக்கும்?
திருவிழாலாம் எப்போ
திருவிழா
வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்குதுங்களா? 5 வருஷம் 10 வருஷமா?
வருஷத்துக்கு ஒரு தடவை தூக்குவாங்க.
ஆ
இப்போ இந்த வருஷம் ஆனால் மணிப்பாத்திரம் நாங்கள் போட்டோம்.
சரி, போட்டு
ஆமாம்,
வட்டியில் போட்டேன்.
போட்டு.
வருஷம் வருஷம் என்ன பண்ணாங்க, வாகனம் 3 இருக்கும். அதில் வர அந்த தூக்கு சிலையை வச்சு தூக்கிட்டு போய் 3 நாள் 4
ஆ ஆ
அங்கேயும் போட்டாங்க, அங்கே உச்சி மோட்டிலையும் போட்டாங்க.
நாள் அவங்களும் போடுவாங்க.
அவங்க எடுத்து போய் அவங்க போட்டாங்க. அப்புறம் இவங்க
சாமி தூக்கிட்டு போய் அவங்களும் போடலாம், இவங்களும் சாமி தூக்கிட்டு போய் போடுவாங்க.
ஆ அப்படிங்களா?
போடுவாங்க. ஆமாம், படிக்கிறது வந்து பட்டியா பூசாரி, 17 பூசாரி
படைக்கிறது போகிறது நிர்வாகம்னா பட்டிக்காரங்க தான்.
17 பூசாரி.
அது அந்த காலத்துலேருந்து அவங்க தான் நிர்வாகம் அவங்க தான் மணியாட்டுறவங்க போகிறவங்க வரவங்க
காலையில் அவங்க முறை பிரகாரம்
ம்.
அவங்க தான்.
அந்த காலத்துலேருந்தே சுதந்திரம்.
அந்த காலத்துல இருந்து.
அதேப்பா.
இப்போ காகாணி நிலம் ஒரு காணி நிலம் இருந்தால் அந்த பிள்ளைக்கு ஒரு காகாணி, அந்த பிள்ளைக்கு ஒரு காகாணி பிரிச்சு விட்றாங்கள, அந்த மாதிரி வகைரா மூலமாக இப்போ செய்யுது.
ஆமாம், செஞ்சு அவங்க இஷ்டப்படுறது அவங்க செஞ்சுருக்காங்க.
ஆமாம்
அப்போ இந்த கோயிலில் வந்து எது வேண்டாலும் நடக்குது. அது நடந்த உடனே வந்து அவங்க தேவை வேண்டாங்களோ அது வந்து குதிரையாக செஞ்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், வேண்டுகோள் தான்.
எல்லாருக்கும். ஆ சரி சரி.
குதிரை வச்சுன்னா கூட ஒரு சேவல்,
ஆ
கூட ஒரு சேவல், நாய்க்குட்டி எல்லாம் நம்ம செஞ்சு.
ம். ஆனால் அதிகமாக வந்து இந்த வெள்ளை குதிரை தான்.
ஆமாம்,
வெள்ளை சிகப்பு அப்படி செய்கிறாங்க.
வெள்ளை குதிரை தான். வெள்ளை குதிரை தான்.
சேவலை குதிரையும் செய்வாங்க.
இப்போ ஒரு சிலர் வெள்ளை குதிரை தான், வெள்ளை குதிரை தான், வெள்ளை குதிரை தான்.
ஆ வெள்ளை குதிரை தான்.
முனிப்பா வந்து வெள்ளை குதிரை மாதிரி தான்.
சரி, மிக்க நன்றி ஐயா கேட்டது.
ஆ நன்றி வணக்கம்.